அடேங்கப்பா, துணை ஜனாதிபதி பதவி விலகினா இத்தனை கோடி சலுகையா? நம்பவே முடியலையே. துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெகதீப் தன்கர் திடீர்னு தனது பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கிறார். ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரைக்கும் பதவிக்காலம் இருந்தும் உடல்நிலை காரணமா விலகியிருக்கிறார்னு சொல்லப்படுது. ஆனா இந்த ராஜினாமாவுக்கு நீதிபதி யஷ்வந்த் வர்மா பதவி நீக்க விவகாரம்தான் காரணம்னு எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிச்ச அன்னைக்கே ராஜினாமா செஞ்சது பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கு. இவ்வளவு சீக்கிரம் விலகினாலும் அவருக்கு கிடைக்கப் போற சலுகைகள் கேட்டு எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க. நாம ஒரு அரசு வேலையிலிருந்து ரிடையர் ஆனாலே பென்ஷனுக்கு என்னென்ன பாடுபடுறோம், ஆனா இவங்களுக்கு பாருங்க என்னெல்லாம் கிடைக்குதுன்னு. ஆமாங்க, 2 வருஷத்துக்கு மேல துணை ஜனாதிபதியா இருந்தா போதும், அவங்களுக்கு மாதம் 2 லட்சம் ரூபாய்க்கு மேல பென்ஷன் கிடைக்குமாம். இதோட நிக்காம டெல்லியில வாழ்நாள் முழுக்க அரசு பங்களா, 2 உதவியாளர்கள், மனைவிக்கு ஒரு உதவியாளர், இலவச விமான, ரயில் பயணம், வீட்டு பில்லுகளுக்கு அரசு செலவு, 2 செல்போனு, ஏகப்பட்ட சலுகைகள் இருக்காம். அவரோட உடல்நிலைக்காக தனியா டாக்டர் நியமிச்சுக்கவும் அனுமதி இருக்குதாம். அவரு பதவியில இருக்கும்போது பயன்படுத்தின வசதிகள் எல்லாமே தொடர்ந்து கிடைக்குமாம். ஒரு புறம் இந்த சலுகைகள் எல்லாம் இருந்தாலும் திடீர்னு அவர் ராஜினாமா செஞ்சதுக்கு என்ன உண்மையான காரணம்னு ஒரு பெரிய கேள்வி எழுந்துகிட்டே இருக்கு. இந்த சலுகைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.